வணக்கம். திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை என்போம் இல்லையா? ஒரு கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க கோவிலில் ஸ்தலம், தீர்த்தம் இதெல்லாமே ரொம்ப புண்ணியமான விஷயங்கள். ஸ்தலம் ரொம்ப ரொம்ப புண்ணியமான விஷயம். அந்த ஸ்தலத்துக்கு போனாலே நமக்கு புண்ணியம் நிச்சயம். தீர்த்தம், முக்கால்வாசி கோவில்களில் தீர்த்த குளம் கண்டிப்பாக இருக்கும். அது பயன்பாட்டில் இருக்கும், பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கும், பார்க்கறதுக்கு மட்டுமே இருக்கும், அல்லது தலையில் நீர் தெளித்து கொள்வதற்கு வகையிலான இருக்கும், இல்லை நீராடுவதே இருக்கும், இது மாதிரிலாம். ஆக ஒரு கோவிலில் தீர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தீர்த்த குளம் அப்படிங்கிறது இன்னைக்கோ நேத்திக்கோ கடந்த ஐம்பது நூறு வருடங்கள்லையோ உண்டு பண்ணினது கிடையாது. கோவிலை உருவாக்குவதன் போதே தீர்த்த குளமும் உருவாக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா தீர்த்த குளம் தான் உருவாக்கப்பட்டு பின்னர் தான் குளமே கோயிலே உருவாக்கப்பட்டிருக்கு. கோவிலுக்கு அபிஷேகம் செய்யணும், சுவாமிக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் முதல்ல திருக்குளம் அமைக்கப்பட்டு அந்த பணிகள் முதல்ல தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் ஸ்தல புராணங்கள் சொல்லுகிற விஷயம். பொதுவா ஒரு கோவில்ல பிரம்மா வழிபட்டார், பெருமாள் வழிபட்டார், சிவன் வழிபட்டார், முருகப்பெருமான் வழிபட்டார் அப்படின்னு நிறைய க ஸ்தல புராண கதைகள்லாம் சொல்றாங்க இல்லையா? அதற்கு முதல்ல அடிப்படை விஷயம், அங்க வந்து ஒரு தீர்த்த குளம் உருவாக்கினார், அதனாலதான் அதுக்கு வந்து பிரம்ம தீர்த்த குளம்னே பேரு, அதுக்காகத்தான் அவருக்கு ஸ்கந்த தீர்த்தம் அப்படின்னே பேரு, அப்படின்னு ஒவ்வொரு இதுவும் புஷ்கரணி, புஷ்கரணினா தீர்த்தம் அப்படின்னு பேரு. இப்ப தீர்த்த குளம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தீர்த்த குளத்தில் நீராடினாலோ அல்லது தலையில் தண்ணீர் தெளித்து கொண்டு சுவாமியை வேண்டிக் கொண்டாலோ அது புண்ணியம். ஆனா இங்க நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், தீர்த்த குளத்துல போய் நம்ம கண்ட துணிகளையும் நம்ம போட ஆரம்பிச்சிடறோம்.
பிளாஸ்டிக் பைகளும் அந்த சரக்கு குடிக்கிறதுக்கு உண்டான டம்ளர்களும் தான் ஜாஸ்தியாக இருக்கு. அது ரொம்ப வேதனையாக இருக்கு.
சோப்பு அங்கே போட்டுடுறோம், சோப்பு பவுடரு கரை இது க கவர் அதை அங்கே போட்டுடுறோம், ஷாம்பு தேய்ச்சி குளிக்கிறோம் அந்த பாக்கெட்டை அங்கேயே போட்டுடுறோம், வாட்டர் பாட்டில் குடிச்சிட்டு டக்குன்னு அப்படி தண்ணியில் அப்படி வீசி எரியறதுல அது ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு உள்ளார இருக்குன்ட்டு அதை தூக்கி போட்டுடுறோம். முக்கியமாக நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு குளிக்கிறோம், அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே தீர்த்த குளத்தில் போட்டாக்க புண்ணியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் குடிகொண்டு இருக்கிற அந்த ஸ்தலத்திலேயும் அங்கே இருக்கிற நலதீர்த்த குளத்திலையும் இப்படி தான் போடுறோம். அது ஏதோ புண்ணியம்னு நினச்சிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தங்க சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, இது மாதிரி போடுறது நல்லதுங்க அப்படின்ட்டு. இந்த யாரோ சொன்னதுங்கிறதெல்லாம் இந்த ஐம்பது வருடங்களுக்குள்ளார இருக்கிற விஷயம். ஆனால் தீர்த்த குளத்தில், அது திருநள்ளாறாக இருந்தாலுமே சரி, தீர்த்த குளத்தில் இப்படி ஆடைகளை போடுவது அப்படிங்கிறது புண்ணியமா அப்படின்னு கேட்டா புண்ணியம் இல்லை. சரி, அப்ப என்ன அப்படின்னா பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் தெரிவிக்குது, ஆச்சாரியார்கள் தெரிவிக்கிறாங்க. அப்படி நம்மளுடைய ஆடைகளை அப்படியே போட்டுட்டு தீர்த்த குளத்துல மிதந்துக்கிட்டே இருக்கிறதோ கீழே உள்ள இருக்கிறதோ இதெல்லாம் பாவத்தில் சேரக்கூடிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு தான் வரம் வாங்க போய் சாபம் வாங்கி வந்த கதையாக அப்படின்னு ஒரு மூத்தோர் சொல் ஒன்று இருக்கு, பழமொழி ஒன்று இருக்கு. நம்ம போய் வரம் வாங்கிறதுக்கு தான் கோயிலுக்கு போறோம், வரம் வாங்குவதற்கு தான் சுவாமியை தரிசனம் பண்றோம், வரம் வாங்குவதற்கு தான் தீர்த்த குளம் இருக்கு, வரம் வாங்குவதற்கு தான் தீர்த்த குளத்துல நீராடுறோம். ஆனா என்ன பண்ணிடுறோம், அந்த தீர்த்த குளத்தை அசுத்தமாக்குவதோ மாசுபடுத்துவதோ ஆடை முதலான விஷயங்களை அப்படியே அந்த தீர்த்த குளத்துல போட்டுட்டு வர்றதோ வரம் தருவதற்கு பெறுவதற்கு பதிலாக சாபத்தை தருகிறோம், சாப சாபத்தை வாங்குகிறோம், சாபத்தை தரக்கூடிய ஒரு சூழல் அங்கே ஏற்படுகிறது. அதனால நாம திருக்குளங்கள்ல நீராடுவது மட்டுமே புண்ணியம் அப்படிங்கிறத தயவு செய்து நினைச்சுக்கோங்க. இன்னும் சொல்ல போனா அங்க சோப்பு போட்டு குளிக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. ஏன்னா தீர்த்த குளத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. காவிரி முதலான தாமிரபரணி முதலான வைகை கங்கையாறு முதலான புண்ணிய நதிகள்ல நாம முங்கி நீராடிட்டு வந்தாலே நம் பாவம் தீருங்கிறது தான் ஐதீகம். அப்படி இருக்கும்போது தயவு செய்து இப்படி திருக்குளங்களில் ஓ நீங்க உங்க ஆடைகளை அப்படியே போட்டுட்டு வர்றது அப்படின்ட்டுலாம் இருக்காதீங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் பத்து பேர் அப்படி ஆடைகளை அப்படி நீங்க குளத்துல போடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆடைகள் எல்லாமே நம்ம பூமியில தண்ணிக்கு கீழே இருக்கிற பூமியில அந்த குளத்துக்குடைய கீழே இருக்கிற பூமி பகுதியில ஒரு லேயர் மாதிரி படிஞ்சு நாளைக்கு மழையோ ஏதோ ஒண்ணு வந்ததுனாலும் கூட நீர் உள்ளிழுத்துக்கக்கூடிய கிரகிக்கிற தன்மையை இழந்துருது. அதனால குளம் வற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் ஒரு பதினைந்து வருடங்கள் கழித்து தூர்வாரப்படுகிற நிலையை வந்து உண்டாக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாம தெரிந்து புரிந்து உணர்ந்து நம்ம இது பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு கோயிலுக்கு போறோம், ஏதோ ஒன்று கார் எடுத்தோமா நாலு கோயிலுக்கு போனோமா அப்படின்னு இருக்காம அந்த அந்த கோவிலுடைய தாத்பரியங்களையும் பொதுவாக ஒரு கோவிலில் எப்படி வழிபடணுங்கிற விஷயங்களையும் நாம தெரிந்து உணர்ந்து புரிந்து கொண்டு நாம வழிபட்டாதான் நம்ம குழந்தைகளும் அதே போல வழிபடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய சின்ன அபிப்பிராயம்.
இப்போ நான் கோயிலுக்கு குடும்பத்தோடு போகிறேன், குழந்தைகளோட கூட்டிகிட்டு போகிறேன். நான் வந்து இது மாதிரி குளத்துல ஆடைகளை அப்படியே விட்டுட்டு, அடடா நம்ம பாவமெல்லாம் போச்சு, துணி போனால் பிணி போச்சு, அதனால இதோ துணி போயிடுச்சு பிணியும் போயிடுச்சு அப்படின்னு ஒரு வசனத்தை சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். இதையெல்லாம் பார்க்கிற என்னுடைய குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் நாளைக்கு கோயிலுக்கு போனாக்கா குளத்துல குளிச்சுட்டு இப்படி ட்ரெஸ்ஸை அங்கேயே போட்டு வந்துடணும் போல இருக்கு, அதுதான் புண்ணியம் போல இருக்கு, ஏன்னா துணி போனால் பிணி போச்சு அப்படின்னு. துணி போனால் பிணி போச்சு அப்படிங்கிறது வந்து இதுக்கு அர்த்தம் இல்லை. துணி போயிட்டாக்க பிணி போயிடுச்சு. துணி களவு போனாலோ, துணி கிழிந்து போய்விட்டாலோ, அல்லது துணி பிணி துணி போனால் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்மளுடைய இன்னைக்கு நான் இழைச்சிருக்கேன், இந்த துணியை ரெண்டு வருஷம் கழிச்சு நான் நல்லா ஆரோக்கியத்தோட இருக்கேன், கொஞ்சம் உடல் நல்லா பல பலமாக இருக்கு அப்படின்னும் போது அந்த துணி எனக்கு பத்தாம போயிடும். அல்லது ரொம்ப புஷ்டியாக தொப்பையும் தொந்தியுமா இருக்கேன், ஒரு கட்டத்தில் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் இன்னைக்கு நாற்பத்தி நாலு சைஸு சட்டை போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எனக்கு நாற்பது தான் சைஸு, நாற்பத்தி நாலு சைஸ் போட்டிருக்கேனாக்கா ஒரு ரெண்டு வருடங்களில் நான் கொஞ்சம் உடலெல்லாம் குறைச்சி நல்ல உணவாக சாப்பிட்டு நல்லபடியான எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது போல் அன்னம் எப்படியோ எண்ணமும் அப்படியே அப்படின்னு இருக்கு. ஸோ நான் உடலை குறைச்சிட்டேனாக்கா நாற்பத்தி நாலு சைஸ் பத்தாது, அப்போ துணி போச்சு, அது பிணியும் போயிடும். ஏன்னா பிணி போகிறதுனால தான் துணியும் போகுது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அன்றைக்கி ரைமிங்காக அந்த காலத்தில் முன்னோர்கள் டி ராஜேந்தர் ஸ்டைலில் அதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் தீர்த்த குளங்களில் நீராடும் போது தயவு செய்து அங்கே உங்களுடைய ஆடைகளை அங்கே அப்படியே மிதக்க விட்டுறாதீங்க, அப்படியே போட்டுறாதீங்க. அது புண்ணியத்துக்கு பதிலாக வேற ஒரு விஷயத்தை எதிர்மறையாக தரும் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்கள். தயவு செய்து துணிகளை ஆற்றில், குளங்களில், நீரில், நீர்நிலைகளில், தீர்த்த குளங்களில் போட வேண்டாம். வணக்கம்.